Welcome to Mirthika Channel. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். பொங்கல் செய்யறதுக்கு முன்னாடி நான் சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 வெங்காயம் 2 தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக சீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டேன். அப்புறம் வந்து பெருங்காயம் போட்டுக்கிறேன். பெருங்காயம் போட்டுட்டு நம்ம ஒரு 5 விசில் வச்சு இது கரெக்டாக வெந்துடும். நான் இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5 விசில் வச்சு நான் ரெடி பண்ணி தனியாக வந்து இது கடைஞ்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வேறு ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, சீரகம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கேரட்டும் கத்திரிக்காயும் தாங்க இந்த சாம்பாருக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் இது சாம்பார் டேஸ்ட் வரும். 1.5 ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நான் சாம்பார் பொடியெலாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நான் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சோம் பார்த்தீங்களா, இது கூட வந்து நம்ம அதை சேர்த்துக்கலாம். இதை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம ஹோட்டலில் எப்படி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு வந்து நான் அரிசி வந்து பொங்கல் பச்சரிசி எடுத்திருக்கேன். அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் ஊற விட்டுடலாம். ஊற விட்டாலும் விடலாம், இல்லை நம்ம உடனே க்ளீன் பண்ணி கூட கழுவி வச்சுக்கலாம். நான் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன் தனியாக. அப்புறம் வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்து வந்து மினி போண்டா மாதிரி தான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து வடை செய்ய வராது, அதனால் நான் போண்டாக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தான் உளுத்தம் பருப்பு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து அதில் மிளகு போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து சால்ட் உப்பு போட்டிருக்கேன். இதை நம்ம கையிலே கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 பேட்சாக போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது போட்டதுக்கப்புறம் வந்து காய் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாகலாம் ஊற்றக்கூடாது, லைட்டாக ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆனால் நான் புளி கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து அரிசி எல்லாத்தையும் ரெடி பண்ணி குக்கரில் வச்சுக்கிறேன். வந்து நம்ம ஒரு 5 விசில் வச்சு அது கரெக்டாக இருக்கும். இது ரெண்டாவது பேட்ச் வந்து நான் அந்த போண்டா போட்டு எடுத்துக்கிறேன். சாம்பாரும் இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பு அரிசிக்கு வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றணும். நான் வந்து 2 கப்பு எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். 4 கப்பு ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா குழவா வெந்து வரும். கல் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். எனக்கு 2 சொம்பு வந்து தான் அளவு. எனக்கு அளவு அது கரெக்டாக இருக்கும். அதனால் நான் 2 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதெல்லாம் வெந்ததுக்கப்புறமா வந்து நம்ம இது குக்கர் வச்சுக்கலாம். இது ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம நெய் வந்து தேவையான அளவுக்கு இல்லை, நெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். அந்த வீடியோ வந்து எனக்கு மிஸ் ஆகிடுச்சு. நெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், மிளகு போட்டிருக்கேன், சீரகம் போட்டிருக்கேன். வேணும்னா அது என்ன இஞ்சி கொஞ்சம் லைட்டாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அது வாயில் கொஞ்சம் மாட்டும், அதனால் பசங்க வேண்டாம் பிடிக்காதுன்னுவாங்க. அதனால் நான் இஞ்சி போடல, ஸ்கிப் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த பொங்கல் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். நான் போட்டுட்டேன், பசங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து சரி முகம் கழுவிட்டு போயிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.